சுற்றுச்சூழலுக்கு உதவும் சாரை பாம்பை அடிக்கலாமா? வாங்க பார்க்கலாம். பொதுவாக பார்த்தீங்கன்னா பாம்பு என்றாலே படையும் நடுங்கும் என்ற வாசகத்துக்கு ஏற்ப பாம்பை கண்டாலே பயந்து அலறுவாங்க. துணிச்சல் மிக்க சிலர் மட்டும்தான் பாம்பை கண்டாலும் பயப்படாமல் அதை வந்து அடிப்பதும் துரத்தி விடுவதுமாக இருப்பார்கள். பாம்புகள் என்றாலே விஷம் மற்றும் கடித்தால் உடனே மரணம் என்பதால் தான் எல்லாருமே பாம்புகளை கண்டால் பயப்படும் காரணம். ஆனால் விஷமின்றி நமக்கு எவ்வகையிலும் துன்பம் தராத சாரை பாம்புகளையும் அதன் உருவத்தை கண்டு பயந்து சிலர் அடித்து கொள்வது உண்டு. உண்மையிலேயே பார்த்தீங்கன்னா சாரை பாம்பு சுற்றுச்சூழலுக்கு பயனளிக்கும் ஒரு பாதிப்பற்ற பாம்பு என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? இதோ சார பாம்புகளை பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஆசியாவிலே குறிப்பாக தென்னிந்தியாவில் காணப்படக்கூடிய பாம்பு வகைகளில் ஒன்றுதான். பொதுவாக பெண் பாம்பு ஆறு முதல் எட்டு முட்டைகள் வரை பாதுகாத்து அதில் இருந்து குட்டிகள் வெளிவந்ததும் உடனடியாக அந்த குட்டிகள் தங்கள் உயிரை காப்பாற்றிக் கொள்ள இடுக்குகளில் ஓடி ஒளிந்து கொள்ளுமாம். இவை ராஜநாகம், காட்டுவிரியன் போன்ற பாம்புகளுக்கும் இரையாவது வழக்கம். அத்துடன் பார்த்தீங்கன்னா கீரி, பருந்து, செம்போத்து, உடும்பு போன்றவைகளும் சாரை பாம்புகளை வேட்டையாடும் என்பதால் குட்டிகள் ஓடி ஒளிந்து விடுவது வழக்கம். ஒரு அடியில இருந்து ஒன்றரை அடி வரை இருக்கும் குட்டிகள் மெதுவாக வெளியே வரும்போது தங்களுக்கு ஏற்றது போல சின்ன சின்ன புழுக்கள், பூச்சிகள் இதெல்லாம் வந்து முதல்ல உண்ண ஆரம்பிக்குமாம். ஆண் சாரை பாம்பு பார்த்தீங்கன்னா இரண்டு தொடக்கம் மூன்று வயதிலேயும் பெண் பாம்புகள் நாலு வயதிலேயும் பாலியல் முதிர்ச்சி அடைந்து விடுமாம். அப்போது பெண் பாம்பு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விதமான வாசனையை தன்னிடம் இருந்து வெளிவிடுமாம். அதை கண்டு ஆண் பாம்புகள் அதை தேடி செல்லுமாம். இரண்டு அல்லது மூன்று பாம்புகள் ஒன்றாக அதனுடன் இணைய முற்பட்டால் முதல்ல ஆண் பாம்புகள் தங்களுக்குள்ள ஒன்றன் மீது ஏறி மற்றொரு பாம்பை வந்து கீழே தள்ளி தனது பலத்தை வந்து நிரூபித்த பின்னரே பெண் பாம்புடன் வந்து இணைகிறதுன்னு சொல்லப்படுகிறது. நாலடியில இருந்து ஆறு அடி வரை இருக்கக்கூடிய இந்த பாம்புகள் குட்டியில ஒரு முதல் இரண்டு மாதங்கள்ல தோலை உரிக்கும் தன்மை கொண்டது. பொதுவாக பெரிய பாம்புகள் நான்கு அல்லது ஐந்து மாதங்களுக்குள்ள ஒரு முறை தான் வந்து தோல் உரிக்குமாம். பாம்புகளின் உள்தோல் வளர்ச்சி பார்த்தீங்கன்னா அடையும் போது மேல் தோலானது வந்து கழன்று விடுமாம். ஏனெனில் தோல் என்பது நெகிழ்வு தன்மையற்ற ஒரு இறுக்கமான தகவமைப்பு கொண்டது என்றதால பாம்புகள் அவ்வப்போது தங்கள் தோலை உரிச்சு விடுகிறது. ஆனால் இந்த தோல் பாம்புகளுக்கு பாதுகாப்பு கவசமாகவே இருக்கிறது எனலாம். ஏன்னு சொன்னால் வெளியில் இருக்கக்கூடிய ஒட்டுண்ணிகள் மற்றது வேறு விதமான கிருமிகள் இந்த தோலை தாண்டி அதாவது பாம்புகளுக்கு ஆபத்தை தராது என்றதால பாம்பு அகற்றும் தோள்கள் அதற்கு கவசமாகவே இருக்கிறது. தோலை உதித்தவுடன் அவைகளுக்கும் கண்கள் மேலும் வந்து தெளிவாக தெரியும். காரணம் தோல் கண்களையும் மூடிக்கொண்டிருக்கும் என்றதால அதன் மீது படியும் தூசுகள் பாம்பின் கண் திறனை வந்து குறைவாக்கும். தோல் வந்து உரிந்ததும் பாம்பின் கண் மேலும் வந்து தெளிவாக தெரியும் என கூறுறார்கள். மேலும் பாம்புகளுக்கு இமைகள் கிடையாது என்றதால அது தூங்கும் போது கூட கண்கள் திறந்தபடியே இருக்கும் என்பது சிறப்பு. ஒரு பெண் பாம்பு இடும் முட்டைகளில் வந்து இருந்து பதினஞ்சு குட்டிகள் வரை கூட வெளியே வரலாம். ஆனால் எதிரிகளிடம் இருந்து தப்பி வந்து முழுமையாக வளர்ச்சி அடைந்து வாழ்வது ஓரிரு பாம்புகள் மட்டும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. சாரை பாம்புகளும் வந்து ஒரு தனி சிறப்பு உண்டு. அது வந்து அதன் மரம் ஏறும் தன்மைதான். கீரி நாய் போன்றவைகளை வந்து இந்த பாம்பு வந்து துரத்தும் போது இது சர்ரென்று மரத்துல ஏறி தப்பிச்சு விடும். அதே போல மரத்துல வந்து இருக்கக்கூடிய அந்த கூடு கட்டி வாழக்கூடிய அந்த பறவைகளின் முட்டைகளை உணவு கிடைக்காத போது தனது உணவாக்கி கொள்ளுமா. சாரை பாம்புகள் வயல்வெளியில வந்து இருக்கக்கூடிய தனது முக்கிய உணவாக எலிகளை மட்டுமின்றி பல்லி, தவளைகள், சிறு பறவைகள் போன்றவற்றையும் சாப்பிடும் தன்மை கொண்டது. மேலும் இது வந்து பருந்து போன்ற பறவைகளுக்கு உணவாகிறது என்றதால இது விவசாயிகளின் நண்பனாக இயற்கை பூச்சி கட்டுப்பாடு, உணவு சங்கிலி சமநிலை மற்றது உயிரின பல்வகமை ஆகிய சுற்றுச்சூழலுக்கு பயனளிக்கும் ஒரு பாதிப்பற்ற ஒரு பாம்பாகத்தான் இருக்கிறதா. தனக்கு ஆபத்து வரும்போது பல வழிகளை தப்பிக்க முயலும். முதல்ல வந்து அதிவேகத்தில் சென்றுவிடும். இந்தியாவில் தரையில மின்னல் வேகத்தில் ஓடும் அதிவேகமான ஒரு பாம்பு எனும் சிறப்பு இதற்கு வந்து இருக்கிறதா. உடலை வந்து தட்டையாக விரித்து கண் பகுதியை வந்து பெரிதாக காட்டும் தோற்றத்தை தந்து எதிரிக்கு அச்சம் தரும் அப்படின்னு சொல்லலாம். தண்ணீர்ல வேகமாக நீந்தி மறையும், மரங்களில் ஏறி தப்பிக்கும். எதுவுமே பயனளிக்காமல் போனால்தான் தனது உடல்ல இருந்து ஒரு துர்நாற்றத்தை வீச செய்து எதிரியின் வந்து கவனத்தை திருப்பி மறையுமாம். சாரை பாம்பு பார்த்தீங்கன்னா நஞ்சற்று அல்லது சிறிய அளவிலேயே நஞ்சு கொண்டுதான் ஆபத்தானது அற்றது என்றாலும் அது கடித்தால் வந்து லேசான வீக்கம், எரிச்சல் வலி போன்ற அறிகுறிகள் ஏற்படலாம். எச்சரிக்கைக்கு மருத்துவரை அணுகுவது அவசியம். இன்றைய கிறிஸ்டி உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி மற்றும் ஒரு கிறிஸ்டின் வேலை உங்களை சந்திக்கிறேன். நன்றி.